வணக்க நண்பர்களே, இன்று கோடியக்கரை வந்திருக்கின்றோம். வீடியோ பார்ப்பதற்கு முன்னர் நமது பனைஓலை பாரம்பரியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. தற்போது வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே, வாங்க நண்பர்களே.
வணக்க நண்பர்களே, இன்று வேதாரண்யம் வட்டம், அடுத்தது பார்த்தீங்கன்னா கோடியக்கரை கடலுக்கு தான் இன்றைக்கு வந்திருக்கின்றோம். பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது நமது கோடியக்கரை கடல் பகுதியை பார்க்கலாம் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சியானது கடல் பகுதி, அலைகள் சற்று குறைந்தே காணப்படுகிறது. பார்க்கக்கூடிய காட்சி சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் காட்சி. அடுத்தது இந்த பக்கம் பாத்தீங்கன்னா போட்டானது, பைபர் படகானது தற்போது நிறுத்தி வைத்துள்ளார்கள். அந்த காட்சி பதிவையும் தற்போது நமது கோடியக்கரை கடல் பகுதியிலே காணலாம். தற்போது நிறுத்தி வைக்கப்பட்ட பைபர் படகு தற்போது காணப்படுகிறது. அதற்கு அருகாமையில் பாத்தீங்கன்னா லைட் ஹவுஸ் ஆனது காணப்படுகிறது. ஒரு அற்புதமான காட்சி. நமது பகுதியான அருகில் இருக்கின்ற கோடியக்கரைக்கு வேதாரண்யம் வரும் நண்பர்கள் நமது கோடியக்கரை பகுதியிற்கு வந்து பறவைகள் சரணாலயம், விலங்குகள், மூலிகை தோட்டம், ராமர் பாதம் போன்ற பகுதிகளை பார்த்து செல்லலாம் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமது பனைஓலை பாரம்பரியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. தற்போது பார்க்கக்கூடிய காட்சியானது ஃபைபர் போட்டானது கடல்ல இருந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த காட்சி பதிவை பார்க்கலாம் நண்பர்களே. ஒரு அந்த என்ஜின் சவுண்டோட தற்போது கடலில் இருந்து மீன் பிடித்து வரக்கூடிய காட்சியை பார்க்கலாம் நண்பர்களே. அந்த போட்டின் சவுண்டானது தற்போது கரை கடந்து வந்து கொண்டிருக்கின்ற ஒரு காட்சி பதிவை பார்க்கலாம் நண்பர்களே. பாருங்கள் நண்பர்களே, கரையை கடப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்கக்கூடிய காட்சியானது மீன் பிடித்து வரும் காட்சியை பார்க்கலாம் நண்பர்களே.
நண்பர்களே, தற்போது பார்க்கக்கூடிய அந்த காட்சி பதிவானது கடற்கரைக்கு அருகாமையில் உள்ள அந்த வனப்பகுதிகள் நண்பர்களே. இந்த பகுதியில்தான் மான்களை நாம் காணலாம். இந்த வனப்பகுதியில் ஒரு அருமையான பசுமை நிறைந்த வனப்பகுதி நண்பர்களே. சுற்றுலா வரும் நண்பர்கள் இந்த பகுதியில் பார்க்கலாம் மான்கள் கூட்டத்தை. அடுத்து பார்த்தீங்கன்னா பறவைகள் சரணாலயமும் இங்கே தான். இந்த பகுதியில் டிசம்பர் ஜனவரி மாதங்களை பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி நண்பர்.